மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நாம் என்னதான் பண்ணாலும் நடக்கிறது தான் நடக்கும், ஒற்றது தான் ஒட்டும் என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே கடவுள் எழுதிய தலைவிதி என்று ஒன்று இருக்கின்றது. அப்படி மிதுனம் ராசிக்காரர்களுக்கும் கடகம் ராசிக்காரர்களுக்கும் கடவுள் எழுதிய தலைவிதி தான் என்ன, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும், பணம் குவிய என்ன செய்ய வேண்டும், நீங்கள் செல்ல வேண்டிய திருத்தலங்கள் என்னென்ன, செய்ய வேண்டிய பூஜைகள் என்னென்ன, கடவுள் எழுதிய ஒட்டுமொத்த உங்களுடைய தலை விதியை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி mithunam rasi, கடகம் ராசி இந்த இரண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். முதல்ல மிதுனம் ராசியில் பிறந்த உங்களை பற்றியும் உங்களுடைய தலையில் கடவுள் எழுதிய தலை விதிதான் என்ன அப்படின்றத பற்றியும், எதிர்காலம் எப்படி அமையும், பணம் குவிய என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான பல முக்கியமான விஷயங்களை பற்றியும் பார்க்கலாம். mithunam rasi. உங்களுடைய மிதுன ராசிக்கு அதிபதி புத்திமான் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவான் தான் அதிபதியாக இருக்கின்றார். புதன் பகவான், புதன் கிரகம் தன்னை தானே 24 மணி நேரத்தில் சுற்றியும் அதே நேரத்தில் 88 நாட்களில் சூரியனை சுற்றியும் புதன் பகவான் வலம் வருகின்றார். புதன் பகவான் 1க்கும் 4க்கும் அதிபதி, அதாவது 1ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கிறார். இதன் காரணமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குணநலன்கள் சிறப்பாக இருக்கும், புகழ் உயர்ந்த அளவில் அடையும், ஆயுளும் நன்றாக இருக்கும், அதாவது நீண்ட நாட்களுக்கு வாழ்வீங்க. அடுத்ததாக சந்திரன் 2ஆம் வீட்டிற்குரியவராக இருக்கிறார். இதன் காரணமாக வீடு வாங்கும் யோகம், சுகபோக ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும். சூரிய பகவான் தைரியத்திற்கு உரியவராக உங்களுடைய ராசிக்கு இருக்கின்றார். சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமைகின்றார். புத்திர ஸ்தானாதிபதியாகவும் சுக்கிர பகவானே இருக்கின்றார். 12ஆம் வீட்டிற்கு விரையாதிபதியாகவும் அவரே இருக்கின்றார். செவ்வாய் பகவான் ரோகாதிபதியாக இருக்கின்றார். லாபாதிபதியாகவும் செவ்வாய் பகவானே இருக்கின்றார். குரு பகவான் களத்திரக்காரனாகவும் தொழில் கர்மகாரனாகவும், சனி பகவான் அஷ்டமாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் உங்களுடைய மிதுன ராசிக்கு இருக்கின்றனர். எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய குணங்களை கொடுத்திருக்கிறார் கடவுள். எதையும் ரசித்து சுவைத்து சாப்பிடக்கூடிய நீங்கள் எதிலையும் கெட்டிக்காரர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய தலை விதியும் அப்படிதான் இருக்கின்றது.
உங்களுடைய எண்ணத்தையும் அப்படியே வைத்திருப்பீங்க. உங்களுடைய எண்ணத்தை கவையாக தொகுத்து சொல்வதில் நீங்கள் வல்லவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெரும்பாலும் அழகாக இருப்பீங்க. வாயு ராசியை சேர்ந்ததுதான் உங்களுடைய மிதுன ராசி. புதன் பகவான் உங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றார். மேலும் மிருக சீரஷ நட்சத்திரத்தினுடைய 3 மற்றும் 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 பாதங்களும் மிதுன ராசியில் இருக்கின்றது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நீங்க மிதுன ராசிக்காரர்கள். ஒரே நேரத்தில் 2 பணிகளை சிறப்பாக கவனிக்கக்கூடிய திறமையை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை சுலபமாக மாற்றிக்கொண்டு விடுவீங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் அதிகம் இருக்கு. இதனால எதையும் தீர்க்கமாக ஆலோசிப்பீங்க. அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கங்களையும் விரும்பினாலும் மிகவும் நம்பிக்கைக்கு உகந்தவர்கள் தக்க சமயத்தில் கை கொடுத்து உதவுவாங்க. எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வதில் உங்களுக்கு ஒரு அலாதி பிரியம் இருக்கும். இருந்தாலும் எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, யாருக்கு எதை செய்யணும் அப்படின்றதையும் தெரிந்து கொண்டு தான் எந்த ஒரு வேலையையும் நீங்கள் செய்வீங்க. ஒரு வேலையை தொடங்க செய்துட்டீங்க அப்படின்னா அதை முடிக்காமல் அங்கிருந்து வரமாட்டீங்க. நல்லவங்களுக்காக எதை வேணால் செய்வீங்க. அதை அப்படியே விட்டு விட்டு அடுத்த வேலையை கவனிக்க போவது அப்படின்றது மிக பெரும் முட்டாள்தனம் அப்படின்றதையும் உணர்ந்திருப்பீங்க. பிறருடன் சேர்ந்து பணியாற்றினால் உங்களுடைய அறிவாற்றல் பிறருக்கு என்னவென்று தெரிய வரும். மிக பெரும் அளவில் ஆச்சரியமடைவாங்க உங்களுடைய திறமையையும் அறிவையும் பார்த்து. நீங்கள் சொன்னதுதான் சரி என்று சாதிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கின்றது. ஓரளவு தாராள குணம் உங்ககிட்ட அதிகம் இருக்கின்றது. எதை செய்தாலும் அதில் மிக பெரும் அளவில் லாபம் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்கள்தான் மிதுன ராசியில் பிறந்த நீங்கள். உங்களுடைய செய்கை, பேச்சு எல்லாத்துலேயுமே ஒரு இரட்டை அர்த்தமும் இருக்கும். அதாவது இரண்டு விஷயங்கள் இருக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க அப்படின்னா நெருங்கி பல நாட்கள் பழகினாலும் உங்களை பிறரால் புரிந்து கொள்ளவே முடியாது. பல தொழில்களையும் இழுத்து போட்டு கொண்டு சில நேரங்களில் திண்டாடுப்பீங்க. பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் மட்டுமே இருக்குமே தவிர மற்ற விஷயங்களை எப்படி பண்ணணும் அப்படின்றதுல தெளிவில்லாமல் செய்து கொண்டு நீங்கள் திண்டாடுவீங்க. ஆனால் வெளியில் மன போராட்டத்தை காட்டிக்கொள்ளவே மாட்டீங்க. உங்களால் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஏதாவது ஒரு சோகமான செய்தி வந்தால் அப்படியே நொறுங்கி போயிடுவீங்க.
உங்களுடைய போக்கிலேயே உங்களை விட்டுட்டா அபாரமாக உழைப்பீங்க, உழைத்து முன்னுக்கு வந்துடுவீங்க. யாராவது உங்களுக்கு தடையாக வந்தால் அப்படியே முடங்கி போயிடுவீங்க. ஆனால் சில நேரங்களில் நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது, என்னுடைய வாழ்க்கை என் கையில், நான் எப்படியாவது முன்னுக்கு வந்துடுவேன் அப்படின்னுட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் திமிராவே இல்லை தன்னம்பிக்கையோடு பேசிட்டு அங்கிருந்து நகர்ந்துடுவீங்க.
பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட நீங்களே சிந்தித்து செய்தால் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நீங்கள் சிறந்த தூக்க பிரியர்கள் என்று தான் சொல்லணும். மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு சொந்தக்காரகன், அதாவது அதிபதி, உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் அப்படின்ற காரணத்தினால சிறந்த கல்விமான்களாக இருப்பீங்க. நல்ல படிப்பாளியாக இருப்பீங்க. பத்திரிகை ஆசிரியராகவோ, சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருந்தால் சினிமா போன்ற கலைத்துறையில் சிறந்து விளங்குவீங்க. விவசாயம் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். பெரிய அளவில் லாபம் இல்லை என்றாலும் போக போக மிக பெரும் அளவில் லாபத்தை அடைவீங்க. புத்தகங்களை வேகமாக படிப்பவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு கண்ணியம் இருக்கும், நயம் வெளிப்படும். ஒரு நிறுவனத்தில் குமாஸ்தாவாக நுழைந்தாலும் குறுகிய காலத்திலேயே உயர் பதவிக்கு வந்துவிடக்கூடிய திறமை, ஆற்றல் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கின்றது. மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் வாயு ராசிக்கார ஆண்களையோ நெருப்பு ராசிக்கார ஆண்களையோ நிச்சயம் திருமணம் செய்யலாம். mithunam rasi, உங்களுடைய மிதுன ராசி காற்று ராசி, அதாவது வாயு ராசி என்பதால மிதுன ராசிக்காரர்கள் மனசும் ஓரிடத்தில் நிலைக்காமல் அலைவாயும் சுபாவம் கொண்டது. அடிக்கடி புது இடங்களுக்கு போய் பார்க்க விரும்புவீங்க. பெண்களின் சகவாசத்தினால நல்லதையோ கெட்டதையோ அவசரப்பட்டு செய்து விடுவீங்க. குடும்பத்தில் பெரியவர்கள் சொல்ல கேட்காம சில சமயங்களில் மிக பெரும் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதுதான் கடவுள் எழுதிய தலை விதியாக இருக்கின்றது. உங்களுடைய மனோபலத்தில் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள் நீங்கள். கற்பனையில் தோன்றியதை செயல்ல முடித்து காட்டுவீங்க. கடைசியில் தோற்று போகக்கூடிய நிலைமை வந்தாலும் கூட தைரியமாக இருப்பீங்க. அடுத்தடுத்து முயற்சி செய்து வெற்றி பெறுவீங்க. இளம் வயதுலேயும் சரி, மத்தியம வயதுலேயும் சரி, ஒரு 40 வயதுக்கு மேலேயும் சரி, சில தொடர்பு, தவறான செய்கை, தவறான சேர்க்கை இருக்கத்தான் செய்யும். அதிலிருந்து கடந்து வர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று ஆண்டவர் உங்களுடைய கடவுள் உங்களுடைய தலையில் தலை விதியை நிர்ணயித்திருக்கிறார். அந்த தொடர்புகளால் பெருத்த தொந்தரவு ஏற்பட்டாலும் நீங்கள் சில காலம் திருந்த மாட்டீங்க.
பட்டாதான் திருந்துவாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் பட்டும் திருந்த மாட்டீங்க, பட பட தான் திருந்துவீங்க. உங்களுக்கு சிறுநீரக தொடர்பான நோய் ஏற்பட்டு வருந்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. நரம்பு தளர்ச்சி, சுவாச தொந்தரவும் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். மறைமுக எதிரிகள் உங்களுக்கு யாரும் இல்லை, ஆனால் நேர்முக எதிரிகள் அதிகம். சொத்தையும் செல்வத்தையும் மிதுன ராசிக்காரர்கள் ஈஸியாக எளிதில் சேர்த்து விடுவீர்கள். மிதுன ராசிக்காரர்கள் எதிலும் இரட்டை வேஷதாரிகளாக இருப்பார்கள் அப்படின்னுட்டு ஜோதிட சாஸ்திரமே சொல்கின்றது. நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படக்கூடிய ஆட்களே இல்லை. எதுவாக இருந்தாலும் சரி என்று பட்டால் உடனே செய்திடுவீங்க. இவன் பெரியவன், இவன் சின்னவன், இவன் பணக்காரன், இவன் ஏழை அப்படின்ற பாகுபாடெல்லாம் உங்ககிட்ட எப்போதும் இருந்ததே கிடையாது. இதில் தனித்துவம் பெற்றவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள் என்று சொல்லியே ஆக வேண்டும்.
அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிய முறையில் தீர்வு காணக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பது என்பது கடினமாகத்தான் இருக்கும். குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் நடக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே நேரம் போதாது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு ஆண்டவன், அந்த அளவிற்கு கடவுள் உங்களுடைய தலைவிதியை நிர்ணயித்திருக்கிறார், எழுதியிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை அதிக வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒன்று சொல்வீங்க, அவங்க ஒன்று சொல்வாங்க. ரெண்டு பேரும் ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேருடைய கருத்துக்களும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்கேருந்து தான் பிரச்சனை வருது, எங்கேருந்து தான் சண்டை வருது அப்படின்ட்டு தெரியாமல் விழித்து கொண்டிருப்பீங்க. எவ்வளவு தான் பணம் சம்பாதித்தாலும் கையில் நிற்கலையே அப்படின்ற மிக பெரும் ஏக்கம், மிக பெரும் வருத்தம் உங்களுடைய மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றதையும் தெரியாமல் குழம்பி போவீங்க. இதெல்லாமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் பண வருவாயில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறையே இருக்காது. இப்படி குறை வந்தால் பணம் குவிய என்ன செய்ய வேண்டும்? அது மட்டுமல்ல, ஆண்டவன் கடவுள் உங்களுடைய தலை விதியை இப்படிதான் நிர்ணயித்திருக்கிறாரா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல சோகங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் பணம் குவிய வேண்டுமென்றால் நீங்கள் கிருஷ்ண வழிபாடு செய்வது மிக மிக அவசியம் என்று சொல்ல வேண்டும். கிருஷ்ண பகவானுக்குரிய ஏகாதேசி திதிகளில் விரதமிருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷம். முடிந்தா ஒரு முறை கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் சென்று சுவாமி தரிசனம் செய்து வாருங்கள், நன்மையே நடக்கும். அடுத்து ருத்ர ரூபனான அனுமனை சனிக்கிழமைகளில் வழிபடுவதன் மூலம் கூடுதல் பலத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் சனி பகவானால் உண்டாகும் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு நன்மையே உண்டாகும்.
அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபடுவதோடு ராம நாம ஜபமும் செய்ய வேண்டியது அவசியம். இந்த வழிபாடுகள் அனைத்தையும் செய்தால் கடவுள் எழுதிய தலை விதி உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதாவது தலை விதி இப்படி தான் கடவுள் எழுதினார் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பரிகாரம் இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த தெய்வ வழிபாடு தான், இறை வழிபாடு தான். இதை செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பணம் குவியும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடவுள் எழுதிய தலை விதியை பற்றியும், நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எதிர்காலம் எப்படி அமையும், பணம் குவிய என்ன செய்யணும், எந்த மாதிரியான தெய்வ வழிபாட்டில் ஈடுபடணும் அப்படின்ற மாதிரிலாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் பலரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும். அடுத்ததா கடகம் ராசியில் பிறந்த உங்களை பற்றியும் உங்களுடைய தலை விதியை ஆண்டவன் கடவுள் எப்படி எழுதியிருக்கிறார், எதிர்காலம் எப்படி அமையும், பணம் குவிய என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த முக்கிய தெய்வ வழிபாடு என்ன அப்படின்றதெல்லாம் பற்றியும் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். உங்களுடைய கடக ராசிக்கு அதிபதி பாசத்திற்கு அடையாளமானவனாகவும் மனதை ஆட்டி படைப்பவனுமானவனாகவும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் தான் அதிபதியாக இருக்கின்றார். ஒரு மாசத்துக்குள்ளார சந்திரன் மட்டும்தான் அதிவேகமாக 27 நட்சத்திரங்கள் கூடிய 12 ராசி கட்டத்தின் மேல பயணிப்பார். இவர் அதாவது சந்திர பகவான் வானில் நட்சத்திரங்களாக வலம் வருகின்ற தட்சனின் 27 மகள்களும் உங்களுடைய ராசி அதிபதியான சந்திரன் மீது காதல் வயப்பட்டாங்களாம். சூரியனை சிவன் என்றும் சந்திரனை பார்வதி என்றும் ஜோதிடத்தில் சொல்கிறார்கள். அதனால தான் காலபுருஷ தத்துவப்படி சந்திரனுக்கு அருகில் சூரியன் வரிசைப்படி அமர்ந்திருக்கிறார்.
வேதத்தினுடைய கண் ஜோதிடம் என்று சொல்வாங்க. அந்த கண் போன்ற ஜோதிடத்தின் நான்காவது ராசியாக வருவதுதான் உங்களுடைய கடகம் ராசி. தமிழ் மாதங்களில் ஆடி மாத துவக்கம் உங்களுடைய கடக ராசியில்தான் ஆரம்பமாகின்றது. கடகராசியின் அதிபதி வானத்து ராஜா என்று வர்ணிக்கப்படக்கூடிய சந்திர பகவான். பஞ்சபூத தத்துவங்களில் நீரை குறிக்கக்கூடிய ராசி உங்களுடைய ராசி. பாலின வரிசையில் பெண் ராசி உங்களுடைய ராசி. ராமாயண காவியத்தின் கதாநாயகனான ஸ்ரீராமன் பிறந்ததும் உங்களுடைய கடகராசியில்தான். இந்த கடகராசியில் பிறந்த நீங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இதுதான் உங்களுடைய தலையில் ஆண்டவன் எழுதிய மிக முக்கியமான தலைவிதி. சுறுசுறுப்பு அப்படின்றது வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத உயர்ந்தவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். விட்டு கொடுத்து போனாலும் கெட்டு போவதில்லை. நீங்கள் எடுத்த காரியத்தை விடாமுயற்சியுடன் செய்து முடிப்பீங்க. லட்சியவாதிகளாக இருப்பீங்க. இதெல்லாம் ஆண்டவன் உங்களுடைய தலையில் எழுதிய விதி. இன்னும் பல விதிகளை எழுதியிருக்கிறார். இப்படி தான் இருப்பீங்க, எதிர்காலம் இப்படி தான் அமையும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களும் உங்களுடைய தலை விதிகளாக இருக்கின்றது. அனைவரிடமும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகும் தன்மை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. இரக்க சுபாவம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கின்றது. ஆனால் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருக்கீங்க. சுகம், துக்கம், அனுதாபம், கோபம், பொறாமை, வெகுளித்தனம் போன்ற குணங்கள் இருந்தாலும் நீண்ட நாள் உங்ககிட்ட தங்காது. ஞாபக சக்தி அதிகம் இருப்பதால் மறந்து போன பழைய சம்பவங்களையும் அடிக்கடி நினைவுக்கு கொண்டு வருகின்ற குணம் உங்ககிட்ட இருக்கும். பிறருடைய விருப்பத்திற்கு மதிப்பு கொடுத்தாலும் தங்களுடைய கருத்துக்களை கள்ளம் கபடமின்றி வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள்தான் கடகம் ராசியில் பிறந்த நீங்கள். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடியவர்கள் நீங்கள். கடின உழைப்பை விட சொகுசான வாழ்க்கையே உங்களுக்கு பிடிக்கும். பொதுவாக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நோய் நொடிகள் சீக்கிரம் பிடிக்கும். எந்த நோய் ஏற்பட்டாலும் மருத்துவ சிகிச்சை இல்லாமல் தீராது. இருந்தாலும் நோய் சிறியதாக இருந்தாலும் நீங்கள் செய்யும் ஆர்ப்பாட்டம் பெரியதாக இருக்கும். விருச்சகம், மீனம், மேஷம், மகரம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையாக அமைவதும், தொழில் முறையில் கூட்டாளிகளாக அமைவதும், நண்பர்களாக இருப்பதும் சிறப்பாக இருக்கும். மாறாக வேறு ராசிகளில் இதெல்லாம் அமைந்தது அப்படின்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தலை தூக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கடவுள் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக இல்லாமல் நீங்கள் மறைமுகமாகத்தான் செய்ய வேண்டும். 5, 14, 16, 20, 26, 42, 47 வயதுகளில் நோய் கண்டங்கள் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் என்பதுதான் விதி. இதிலிருந்து நீங்கள் விடுபட்டால் 90 வயது வரை வாழ்வீர்கள் என்பது சாஸ்திர விதியாக இருக்கின்றது. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஆடி மாதம் சூனிய மாதம். அதனால் ஆடி மாதத்தில் எந்தவித சுபகாரியங்கள் செய்வதோ சுபகாரிய முயற்சிகளில் ஈடுபடுவதோ நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு மிக சிறப்பானதாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு கடவுள் எழுதிய தலை விதிகளில் அதிர்ஷ்ட தினங்களாக இருப்பது திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள். ஆகாத நாள் என்று பார்த்தால் சனிக்கிழமை உங்களுக்கு சுத்தமாக ஆகாது. சுபகாரியத்தில் ஈடுபடுவதோ அல்லது வாகன பயணங்களில் வெகு தூரம் சென்று திரும்புவதோ ஆகாது.
மத்தியம நாளாக இருப்பது புதன் ஞாயிறு. அதாவது இந்த மத்தியம நாள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக துன்பமும் இல்லாமல் அதிக சோகமும் கஷ்டங்களும் இல்லாமல் சீராக செல்லக்கூடிய ஒரு தினம். இதில் இந்த தினத்தில் எது செய்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது, பெரிய அளவில் லாபமும் இருக்காது, சிறப்பாக இருக்கும் ஓரளவுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். வெள்ளை, சிவப்பு, சந்தன கலர் இதெல்லாம் உங்களுக்கு ராசியான நிறங்கள். ஆகாத நிறம் கருப்பு நிறம். நண்டை ராசி சின்னமாக கொண்டதுதான் உங்களுடைய கடகம் ராசி. நீர்வாழ் உயிரினங்களைப் போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன்னுடைய எல்லையை நெருங்கி வந்தால் அவர்களை தாக்கவும் நண்டுகள் தயங்குவதில்லை. அதை போன்றவர்கள்தான் கடகம் ராசியில் பிறந்த நீங்களும். யாராவது உங்களுடைய தன்மானத்தை சீண்டினால், உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தால் நீங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டீங்க. வேரோடு ஒழித்துவிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீர்கள். உங்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்காக பச்சாதாபப்படும். சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருந்தால் உதவ நீங்கள் தான் போவீங்க. சிக்கல்களை தவிர்ப்பதும் மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் இவையெல்லாம் கடகராசிக்காரர்கள் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கின்றது. தனி திறமை, சிறந்த திறமைன்னே சொல்லலாம் இதெல்லாம். நீங்கள் பொதுவாக எதுக்குமே பின்வாங்க மாட்டீங்க. மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பீங்க. நீங்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வீங்க. தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்டுருவீங்க. உங்கள் மீது தவறு இருப்பதாக நினைத்தா விவாதம் செய்யவோ சண்டை செய்யவோ நீங்கள் தயங்க மாட்டீங்க. இதை வைத்து உங்களை குறைவாக எடை போடவும் கூடாது. கடகராசிக்காரர்கள் உங்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று உணர்ந்தால் மிக உறுதியானவர்களாக மாறிவிடுவீங்க. கடகராசிக்காரர்களுடன் வெளியில் செல்வது அனைவருக்கும் பிடித்தமானதாக இருக்கும். முழு மனதுடன் மற்றவர்கள் உங்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. குழந்தைத்தனமாகவும் சில சமயங்களில் நடந்து கொள்வீங்க. உங்களுடைய விருப்பம்படி விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா உச்சபட்ச கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. நண்டுகளைப் போல கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் சில நேரங்களில் சுயநலமானவர்களாகவும் தங்களுடைய பொருட்களின் அதிக சொந்தம் கொண்டாடுபவர்களாகவும் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய பொருட்களை நீங்கள் யாருக்கும் வெளியில் கொடுக்க மாட்டீங்க. அப்படியே கொடுத்தாலும் உடனடியாக வாங்கி கொள்வீங்க. பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவீங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை அவ்வளவு எளிதில் யாரும் எடை போட்டு விட முடியாதபடி உங்களுடைய பேச்சுகள், நடத்தைகள் எல்லாம் நிச்சயம் உயர்ந்ததாகவே இருக்கும். உங்களுடைய உறவுகள் உட்பட யாருக்காக இருந்தாலும் அரை மனதுடனேயே ஒரு காரியத்தை செய்வீங்க. அது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நண்பர்களுக்கோ வெளியில் இருப்பவர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ செய்யணும் அப்படின்னா இவன் எங்கே முன்னேறிடுவானோ அப்படின்ற ஒரு எண்ணத்துடைய அரைகுறையாக அந்த விஷயத்தை செய்வீங்க. இயற்கையாகவே பாதுகாக்கும் சுபாவம் உங்ககிட்ட இருக்கின்றது. இதனால் சில சமயங்களில் நீங்கள் சற்று சுயநலமானவர்களாக மற்றவர்களுக்கு தோன்றும். நீங்கள் பொறாமை கொண்டவர்கள்தான் என்றாலும் மற்றவர்களின் சந்தோஷத்தை எப்பவும் கெடுக்க மாட்டீங்க. அதே சமயத்தில் எக்காரணம் கொண்டும் உங்களுடைய சந்தோஷத்தை தியாகம் செய்யவும் மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ அதற்காக முழு மூச்சுடன் பாடுபடுவீங்க. அதே போல் நீங்கள் தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக உங்களை கருதிட்டா உங்களை பாதுகாக்க அதிக அளவு வீரியத்துடன் செயல்படுபவர்களாக கடகராசிக்காரர்கள் இருப்பீங்க. தெய்வ பக்தி, பெரியவர்கள் மீது மரியாதை, குழந்தைகள் மீது அன்பு, சமூகத்தின் மீதான பயம் ஆகியவை உங்ககிட்ட இருக்கும். பெரிய தியாகிகளாக இருப்பீங்க. அந்நியருக்காக கூட தியாகம் செய்வீங்க. எதிரிக்காக கூட தியாகம் செய்வீங்க. எதிரியும் ஒரு நாள் நண்பராவான், நண்பர்களானால் அது நமக்கு நல்லது தானே, எதிரியாக இருந்தாலும் உதவுவோமே என்ற குணம் உங்ககிட்ட இருக்கும். பாசக்காரர்கள், பாசத்துக்கும் பழக்கத்திற்கும் உயிரை கூட கொடுப்பவர்கள் தான் கடகராசியில் பிறந்த நீங்கள். குரலை உயர்த்திலாம் பேச மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய கருத்தை உறுதியாக சொல்வீங்க. நீங்கள் சொன்னது தான், அதை மாற்றி எழுத அந்த பிரம்மனாலும் முடியாது. உங்களுடைய தலை விதி பிரம்மன் எழுதியதல்லவா? கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் திடீரென்று கோபித்து கொண்டு பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் பல ஆண்டுகள் கூட பேசாமல் இருப்பீங்க. பிடிவாதக்காரர்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் உங்ககிட்ட நியாயமான பிடிவாதம் எப்போதும் இருக்கும். இப்படிதான் உங்களுடைய தலை விதியை ஆண்டவன் கடவுள் நிர்ணயித்திருக்கிறார். உங்களுடைய கோபத்தை அமைதியாகத்தான் காட்டுவீங்களே தவிர அடிதடியில் காட்ட தெரியாது. எதிர்பாராத சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட நீங்கள் ரொம்பவே சென்சிட்டிவாக இருந்து கோபித்து கொள்வீங்க. அதனால் உங்களுடன் பழகுவது ரொம்பவே சிரமமான காரியம்னே சொல்லலாம். பலருக்கும் உங்களை புரிந்து கொள்ள முடியாதபடி நீங்கள் நடந்து கொள்வீங்க. 12 ராசிகளில் அதிக நேர்மையும் அளவுக்கு அதிகமான பாசமும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள் நீங்கள்தான் என்று சொல்லலாம். சட்டுன்னு யாரிடமும் ஒட்டிக்கொள்வீங்க. உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிப்பீங்க. மிதுன ராசிக்காரர் போல பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தெரியாது. கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழவும் கூட தயங்குவீங்க. படங்களில் காமெடி சீன் வந்தால் கூட உங்களுடைய சிரிப்பு சத்தத்தை வெளியே கேட்க முடியாது.
வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டத்தில் கடகராசிக்கார ஆண்களும் பெண்களும் உறுதியான முடிவு எடுத்து பொறுமையாக திறமையாக செயல்படுவீங்க. அப்போதுதான் உங்களுக்குள் இருக்கும் மன உறுதியும் திட்டமிட்ட செயல்பாடுகளும் வெளிப்படும். பொருந்தும் ராசிகள்னு பார்த்தீங்கன்னா சந்திர ராசிக்காரரான உங்களுக்கு குருவின் ராசிக்காரர்களான தனுசு, மீனம் பழகுவதற்கும் திருமணம் செய்வதற்கும் நட்பு கொண்டாடுவதற்கும் இணக்கமான ராசிகளாக நிச்சயம் இருக்கும். குருவின் ராசியும் சந்திரனின் ராசியும் இணைந்து செல்லும்போது உங்களுக்குள் குரு சந்திர யோகமும் ஏற்படும். இது சிறப்பானதாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற உதவும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு குடும்பத்தில் கடகராசிக்காரர்கள் மூத்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கான குடும்ப கடமைகளை முடித்துவிட்டு தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்வீங்க. இதுதான் உங்களுடைய தலையில் எழுதப்பட்ட விதியாக இருக்கின்றது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருப்பதையே விரும்புவீர்கள். அதிக பொசசிவ்னஸ் உங்ககிட்ட இருக்கும். இதனால் உங்களை திருமணம் செய்தோர் படாத பாடுபடுபவர்களாக இருப்பாங்க. அதிக அளவில் தன்னை பற்றி குறைவாக மதிப்பிட்டு தன்னை தானே நொந்து கொண்டு சுய இரக்கம், சுய பச்சாதாபம், அழுகை, புலம்பல், மன குமரல் என்று நீங்கள் சில சமயங்களில் வாழ்வீங்க. இதெல்லாம் தலை விதி, கடவுள் எழுதிய தலை விதின்னு தான் சொல்லணும். உங்களின் பொதுவான எதிர்பார்ப்பு என்னன்னா குடும்பத்தினரும் நண்பரும் வாழ்க்கை துணையும் ஒவ்வொரு சிறு விஷயத்துக்கும் உங்களை பாராட்டணும். வாய் திறந்து ஒரு முறைக்கு இரண்டு முறை பாராட்டுகளை தெரிவிக்கணும். குழந்தையைப் போல கொஞ்ச வேண்டும். வேறு என்னென்ன வகையில் அன்பு செலுத்த முடியுமோ அத்தனை வகையிலும் உங்களை அவர்கள் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஏகப்பட்ட விஷயங்களில் மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பண விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னா சற்று குழப்பமாகவும் மிக பெரும் அளவில் ஏமாற்றமாகவும் இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். பண விஷயத்தில் பணம் குவிய வேண்டும், சேமிக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் வழிபாடு தான். தெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நீங்கள் சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்வதன் மூலமாக சகல விதமான நன்மைகளையும் பெறலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஐயப்ப வழிபாடு உங்களுக்கு இன்றியமையாததாக இருக்கின்றது. தினமும் ஐயப்ப சாமியை தியானிப்பது நற்பலன்களை தரும். தினமும் விளக்கேற்றி சரணகோஷம் சொல்லி வழிபட்டால் பணம் வந்து குவியும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிவாலய தரிசனம் செய்வது உங்களுக்கு மிக பெரும் அளவில் பணத்தை சேமிக்க உதவும். நீங்கள் அனைத்தையும் சிறப்பாக இந்த வழிபாட்டையெல்லாம் சிறப்பாக செய்து முடித்தால் செல்வ செழிப்போட பணத்தோட ஒரு சிறப்பான வாழ்க்கையை நிச்சயம் வாழலாம். கடகராசிக்காரர்களுக்கு கடவுள் எழுதிய இந்த தலை விதிகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பண வருவாயோட பணம் குவியவும் சேமித்து வைக்கவும் மிக முக்கியமாக சுகபோகங்களோடு சிறப்பாக வாழவும் இது கண்டிப்பாக உதவும்.